What defiles you? எது உங்களை தீட்டுப்படுத்துகிறது? மார்க்கு ஏழாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி மூன்று வரை. அதற்கு அவர், நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? புறம்பே இருந்து மனுஷனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாதென்று நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அது அவன் இருதயத்தில் போகாமல் வயிற்றிலே போகிறது. அதிலிருந்து எல்லா போஜனங்களின் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசன வழியாய் நீங்கி போகும். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். இந்த டிஸ்கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, சீஷர்கள் கை கழுவாம சாப்பிடுறாங்களே, அதை எப்படி அதை ஒத்துக்க முடியுமா என்று சொல்லி ஆஹ், மற்றவர்கள் வேதபாரகர்கள் பரிசேயர்கள் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வந்து ஆண்டவரிடத்துல வந்து தர்க்கிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் தான் பாரம்பரியமான நிறைய காரியங்களை பின்பற்றுகிறீங்க, ஆனா உண்மையாய் காண்பிக்க வேண்டிய மனதுருக்கம் இரக்கம் இவைகளை விட்டு விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவது எவ்வளவு முக்கியம், வேதம் அதை தான் விரும்புகிறது. ஆனா தகப்பன் தாயை கனம் பண்ணுவதற்கு பதிலாக குர்பான் என்னும் ஒரு காணிக்கையை கொடுத்துட்டீங்கன்னா உங்க கடமை தீர்ந்ததுன்னு நீங்க போதிச்சிருக்கீங்க அப்படின்னு ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்கிறார். கடிந்து கொள்ளிட்டு தான் ஆண்டவர் வந்து இந்த வசனங்களை சொல்லிட்டு சொல்றாரு, ஒரு மனுஷனுக்குள்ள போகிறது அவனை தீட்டுப்படுத்துவதில்லை, அவன் சாப்பிடுகிற உணவுனால அவன் தீட்டு அடைவதில்லை. ஏன்னா அந்த நாட்கள்ல அது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. எத்தனையோ காரியங்கள் அசுத்தம், இது தீட்டு, இது ஒவ்வாதது, இது மறைகளுக்கு எதிரானது, இது வேதத்துக்கு புறம்பானது என்று நிறைய காரியங்கள், சாம்பிரதாயங்கள், அங்க வந்து சட்டத்திட்டங்கள், சம்பிரதாயங்கள் இப்படி நிறைய பின்பற்றி வந்து கொண்டிருந்தது. ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது எதுவுமே உன்னை எதுவுமே டிஃபைல் பண்ணாது. ஆனா நான் ஒன்னு சொல்றேன், நல்லா கவனிங்க, உன் இருதயத்திலிருந்து பிறக்கிற காரியங்கள் நிச்சயமாய் உன்னை தீட்டுப்படுத்துகிறது என்று ஆண்டவர் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் இங்க சொல்றதை பார்க்கிறோம். மெயினா நான் இன்னைக்கு சொல்ல வருகிறது, இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிற மறுரூபம் என்ன அப்படின்னா, எந்த இருதயத்திலிருந்து இந்த தீட்டுக்கள் புறப்பட்டு நம்மை தீட்டாக்குகிறதோ அதிலிருந்து ஒரு மறுரூபம், ஒரு மாற்றம், ஒரு விடுதலை அடைய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற இந்த காரியம் வெளியிருந்து ஏதோ ஒன்று வந்து உங்கள் உரு இருதயத்தை தீட்டுப்படுத்துவது அல்ல. திரும்பி நல்லா கேட்டுக்கோங்க, it is not something external that comes to defile you. இன்னைக்கு ஆண்டவர் சுட்டி காண்பிக்கிற காரியங்கள், the things that birthed inside your heart.
ஆமென். இருதயமானது மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய இருதயங்களிலிருந்து பிறந்ததும் இந்த இருதயத்திலிருந்து பிறந்து நம்முடைய வாழ்க்கையை தீட்டுப்படுத்துகிறதுமான நிறைய காரியங்களை ஆண்டவர் சுட்டி காண்பித்து சொல்கிறார். இது உன்னை தீட்டுப்படுத்தும். ஹல்லேலூயா. சோ இன்றைக்கு இந்த லிஸ்ட்டை நம்ம வாசிக்கும் பொழுது நமக்குள்ள இவைகளிலே ஏதோ ஒன்றிலேயோ ஒன்றுக்கு மேற்பட்ட காரியங்களிலோ நாம இன்வால்வ் ஆயிருக்கிறவங்களாக, சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பதை ஆவியானவர் உணர்த்தி இருப்பார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, வேதபாரகர் பரிசேயர் வந்து ரிலிஜியஸ்டிக் லீடர்ஸ் அந்த நாட்களில. அவர்கள் எங்கு போனாலும் அவர்களுக்கு வணக்கங்களும் வந்தனங்களும் கிடைக்கும். பெரிய பரிசுத்தவான்கள், பக்திமான்கள் என்ற ஒரு பெரிய அப்ரிசியேஷன் ஜனங்கள்ட்ட இருந்து கிடைக்கும். அவர்களுக்கு தேவாலயங்களிலே முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. ஆனா அப்படிப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் காண்பித்து சொல்றார், உன் உள்ளம், உன் உள்ளத்திலிருந்து பிறக்கிற காரியங்கள் உன்னை தீட்டாக்கி கொண்டிருக்கிறது. வெளிப்புறமாய் நீ பத்தாயிரம் சம்பிரதாயங்களை அனுசரித்து உன்னை சுத்தமுள்ளவன் என்று காண்பித்துக் கொள்ளலாம். பட் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. Your inside should be clean என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த மறுரூபத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிற நம்மோடு ஆண்டவர் பேசி நம்மள்ட்ட விரும்புகிற ஒரு மறுரூபம் என்னன்னா, சுத்தம் உள்ள ஒரு இருதயம் நமக்குள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வெளிப்புறத்துல எவ்வளவு நம்ம பரிசுத்தமாய் ஜெபிக்கிறவர்களாய், ஆலயத்துக்கு போகிறவர்களாய், அபிஷேகம் பெற்றவர்களாய் நம்மை காண்பித்துக் கொண்டாலும் உள்ளத்திலிருந்து பிறக்கிற காரியத்தினால நம்ம தீட்டுப்பட்டு விடக்கூடாது. அதனால இந்த இருதயம் சுத்திகரிக்கப்பட இடம் கொடுக்க வேண்டும். அதனால்தான் தாவீது தாவீது ஜெபம் பண்றப்ப சொல்றாரு, நிலைவரமான ஆவி எனக்குள்ள புதுப்பியும். ஹல்லேலூயா. Create in me a clean heart. சுத்த இருதயத்தை தாரும். இன்னைக்கு இந்த ஒரு ஜெபம் நம்ம எல்லாரும் நிச்சயமா செய்யணும். ஆண்டவரே, சுத்த இருதயத்தை எனக்குள்ள தாங்க. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இவ்வளவு காரியங்கள் என்னை தீட்டுப்படுத்தும் என்று ஆண்டவர் காண்பித்திருக்கிற காரியங்களோ ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்டவைகளோ, நான் முழுவதுமா அதுல இன்வால்வ் ஆயிருக்கணும், அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறனோ, எப்படி இருந்தாலும் இன்றைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை மறுரூபமாக்கும் என்று ஜெபிக்க எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களுக்கு அந்த மறுரூபத்தை நிச்சயமாய் கொடுப்பார். ஹல்லேலூயா. இதெல்லாம் உள்ளிருந்து பிறக்கிறது, யாருக்கும் தெரியாது, யாரும் இதை பார்த்து கவனிக்க முடியாது. ஆனா தூரத்திலிருந்து நம்மை பார்த்து அறிகிற கர்த்தர், மனுஷனுடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்திருக்கிற கர்த்தருக்கு வெட்ட வெளிச்சமா எல்லாம் தெரியும். அதனால் இன்னைக்கு நம்ம நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து சொல்லுவோம், என் இருதயத்துல ஒரு பரிசுத்தம் வரட்டும், என் வாழ்வில ஒரு மாற்றம் வரட்டும், என்னை தீட்டாக்கி கொண்டிருக்கிற காரியங்களில் இருந்து எனக்கு ஒரு விடுதலையை உண்டு பண்ண உங்க சமூகத்துக்கு வருகிறேன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பாருங்க. உங்களை ஆண்டவர் மறுரூபமாக்குவார், உங்கள் இருதயத்தை சுத்திகரிப்பார். ஆண்டவர் உங்களை தன்னை போல நிச்சயமாய் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.